எனக்கு பிடித்த அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். மக்களே, ஜாதி போன்ற இந்த கட்சி என்னும் கூட்டங்கள் அனைத்தும் பல கட்சி ஆட்சி முறையில் ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் இருக்கின்ற போதும் கூட்டம் கூட்டமாகவும் கோஷ்டி கோஷ்டியாகவும் அரசியல் செய்வதெல்லாம் தங்களின் இனத்தையும் பணத்தையும் நம்பிதான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதனால்தான் லஞ்சமும் ஊழலும் கொடிகட்டி பறக்கின்றது. குற்றம் குறைகளும் கூலிப்படைகளும் பட்டம் பகலில் அச்சமின்றி திரிகிறது. அதனால் நீதியும் நேர்மையும் இருக்குமிடம் தெரியாமல் இருக்கின்றது. மக்களே, உங்களுக்கு நீதி வேண்டுமா அல்லது ஜாதி வேண்டுமா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் நீதியும் நேர்மையும் இருக்கின்றது. இந்த பல கட்சி ஆட்சி முறையில் ஜாதியும் சதியும் இருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.